என்னதான் நடக்குது இந்த bigg boss ஹவுஸில்? கடுப்பாக இருக்குது. என்னென்னா, யாராவது ஒன்று யாராவது ஒருத்தர் ஸ்கோர் பண்ணுறதுக்கான இடம் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கோர் பண்ணுறதை வந்து நம்ம பார்க்கறதுனா பரவாயில்ல. பார்க்குற 50 நிமிஷமும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பாரு பாரு பாரு, அதை கத்திக்கிட்டே இருக்கா கத்திக்கிட்டே இருக்கா, எதை பண்ணாலும் எரிச்சல் மூட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து அது பண்ணாலும் ஏதோ ஸ்கோர் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இந்த சேனல்காரங்க வந்து நமக்கு நிறைய காட்டிகிட்டு இருக்காங்க. அது எதுவுமே பிரயோஜனம் இல்லைன்றது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பாவம் வந்து பிரவீன் வந்து ஒரு பெரிய மிலிட்ரி மாதிரியான விஷயத்தை ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னது கூட என்ன மிலிட்ரி, என்ன மிலிட்ரின்னா என்ன பண்ணுவ, அதை நான் செய்வியா அப்படின்னு பேச பேச அவனுக்கு பயம் வந்து அவன் வந்து இல்லை இல்லை நான் அதுக்கு ஏற்றாலும் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பம்மிடுறாங்க. இது கடுப்பாக இருக்குது இந்த ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு. இதில் இந்த 24x7 பார்க்கும்போது சில பேர்லாம் நிறைய ஸ்கோர் பண்ணுறதெல்லாம் நிறைய பார்க்குறோம். அதெல்லாம் வந்து இந்த 1 hour program edit பண்ணி காட்ட மாட்டுறாங்க. இதனால் இவங்களுக்கு வந்து நிகழ்ச்சியில் வந்து ஏதாவது டிஆர்பி ஏற போதான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏறலன்னு தான் நான் சொல்லுவேன். நான் கண்டிப்பாக இந்த bigg boss season 9 வந்து இருக்கிற கண்டஸ்டன்ஸ் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் பர்ஃபார்ம் பண்ண விடாத மாதிரியே தெரியுது. இப்போ விக்கல் விக்கி விக்கல்னா எனக்கு அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு சொல்லி இவங்கெல்லாம் அடுத்த நாள் காலையில் ப்ரோக்ராமில் சொல்கிறது, சனி ஞாயிறில் சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் என்னத்தை பண்ணார் அப்படின்றது ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கு நம்மக்கிட்ட. அப்படி ஒரு கேள்வி இருந்திருக்கிற டைமில் இவங்க எப்போ பார்த்தாலும் பார்வையும் இவங்களையும் காட்டிட்டு இருந்தா. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரபாகருக்கும் வினோத்துக்கும் divakar உக்கும் வினோத்துக்கும் இருக்கிற பிரச்சனை இருக்கு பாருங்க. அது ரெண்டு பேரும் நீர் பொத்து நிப்பு போல் இவர் அங்கே வந்து பாடி ஷேமிங் பண்ண, இவர் பின்னாடி நாக்கு கடிக்க, அதை வந்து நம்ம இவர் வந்து போட்டு கொடுக்க, இப்படி பல விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடந்தாலும் கூட ஆனால் இவங்க எல்லாத்துக்கும் எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்காங்க கத்திக்கிட்டே இருக்காங்க கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த கத்துறது காதெல்லாம் கொயினுது. கிட்டத்தட்ட ஃபார்வர்ட் பண்ணி பார்க்க வேண்டிய நிலைமையில தான் இந்த சீசனே இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வேற ரெண்டு பேர் வந்து புதுசாக இந்த இதுக்குள்ளே வரப்போகிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியில். வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தால் என்ன வைல்ட் கார்டு என்ட்ரியா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாலும் இதுக்கு பெரிய காரணம் இந்த ப்ரோக்ராம் மிக மோசமாக போகக்கூடியதுக்கான காரணம் வந்து இந்த ஒழுக்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு அப்பப்போ bigg boss வந்து. அவரில் வந்து இந்த வீட்டில் ஒழுக்கமே இல்லாத ஆள் இருக்காங்களே, பாரு இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்களே, இவங்களை வந்து கண்டிக்கிறதே இல்லாதன்றதுனால, அந்த கண்டிக்கிறது வந்து ரொம்ப மெதுவாக கண்டிக்கிறதுனால அட்லீஸ்ட் அவ ஒருத்தையாவது கண்டென்ட் கொடுத்துருக்காளேன்றது காரணத்துக்காக இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களான்னு தெரியல. ரொம்ப அபத்தமாக இருக்குது. நடுவில் அந்த கேம் கொஞ்சம் நடந்தது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயமா இருந்துச்சு. அதை தாண்டி அந்த கேமை தாண்டி இதில் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேடிக்கை பார்க்குற மனநிலையில் கூட வந்து இந்த ப்ரோக்ராம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. Watch out.